வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே.
அப்படியே இங்கு நடக்கணுமே.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும்.
ஆவியான இறைவா, இதோ இந்த மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் உம் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. ஆவியின் வல்லமையால் நிரப்பும், அவருடைய உள்ளத்திலே எழுந்தருளி பேசும். அவர்கள் எதை செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டியருளும். உம்முடைய வார்த்தைகளின் வழியாக ஆறுதல் வேண்டுமா? ஆறுதலை தாரும் ஆண்டவரே. உம் வார்த்தைகளின் வழியாக நம்பிக்கை ஊட்டப்பட வேண்டுமா? நம்பிக்கையை தாரும் ஆண்டவரே. உம் வார்த்தைகளின் வழியாக தேறுதல் பெற வேண்டுமா? உம் தேறுதலை தந்தருளும், குணப்படுத்துதலை தந்தருளும். உம்முடைய பிரசன்னத்தில் மறுரூபமாய் செயலாற்ற எங்கள் ஒவ்வொருவரையும் வல்லமையாய் இன்று நீர் பயன்படுத்தும் ஆண்டவரே.
மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே.
அப்படியே இங்கு நடக்கணுமே.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும். தெய்வ வல்லமை தர வேண்டும்.
தூயாவியினுடைய வரங்கள் பெற, தூய ஆவியானவருடைய கனிகளை பெற, இதோ அந்த ஆவியினுடைய கொடைகளால் நாம் ஒவ்வொருவரும் நிரப்பப்படும்படியான அந்த வல்லமையை பெற ஆண்டவரே உம்முடைய கொடைகளால் எங்களை நிரப்பி அருளும். ஆண்டவரே உம்முடைய வரங்களால் எங்களை திடப்படுத்தி அருளும். ஆண்டவரே உம்முடைய கனிகளால் எங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் என்று சொல்லி ஆண்டவருடைய வல்லமையை பெற அந்த கொடைகளை, வரங்களை, கனிகளை வேண்டி ஜெபிப்போம்.
வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே.
வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே,
அப்படியே இங்கு நடக்கணுமே.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
கடவுளுடைய அருளை எது பெற விடாமல் தடுக்கிறது என்றால் நம் பாவங்கள் தான், நம் வாழ்வில் வருகிற சோதனைகள் தான், நமக்கு இருக்கின்ற தவறுகள் தான் ஆண்டவருடைய அருளை பெற முடியாமல் நம்மை தடுத்து வைத்திருக்கிறது. ஆண்டவருடைய ஆசீரை அனுபவிக்க முடியாமல் இந்த பாவங்களும் சாபங்களும் தான் நம் வாழ்க்கையை நெருக்கிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, இதோ அந்த சிலுவையிலே உம்முடைய ரத்தம் சிந்துதலினால் எங்களுடைய பாவக்கரைகளை எல்லாம் நீ துடைத்தீரே அப்பா. அந்த சிலுவையினுடைய ரத்தத்தினால் சாத்தானினுடைய ஆதிக்கத்தை எல்லாம் நீ விரட்டி அடித்து வீழ்த்தினீரே தகப்பனே. என் வாழ்க்கையிலும் இந்த சாத்தானின் சேட்டைகளை, இந்த அலகையினுடைய சேட்டைகளை எல்லாம் அகற்றி பாவத்திலிருந்து எங்களை கழுவி தூய்மைப்படுத்தி பரிசுத்தமாய் வாழக்கூடிய அருளை தரும்படியாக வேண்டி ஜெபிக்கிறோம்.
பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும்.
பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள்
அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
ஆண்டவரே, எங்கள் மத்தியில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், ஒரு அதிசயம் நடக்க வேண்டும். ஆண்டவரே, என் குடும்பத்திலே ஒரு நல்லது நடக்க வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீர வேண்டும், என் மகனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும், என் மகளுக்கு நல்ல ஒரு பாக்கியம் வேண்டும். இதோ உம்மிடத்திலே நாங்கள் வேண்டி மன்றாடி செபிக்கிறோமே, அந்த அற்புதம் நடக்குமா? அந்த அதிசயம் நடக்குமா? என் வாழ்க்கை மாறுமா? என் வாழ்க்கையில் உண்மைகள் வெளிப்படுமா? அதன் வழியாக இயேசுவே உம்முடைய சாட்சியாய் நாங்கள் வாழ, இயேசுவே உமக்குரிய சாட்சிகளாய் இந்த இடத்திலே நிற்க, இதோ இந்த அற்புத அதிசயத்திற்காக, ஒரு சாட்சிய வாழ்விற்காக எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் வேண்டி மன்றாடி செபிக்கிறோம்.
பாவங்கள் சாபம் மகிழ வேண்டும், சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும்.
அற்புதம் அதிசயம் நடக்கணுமே, சாட்சிய வாழ்வு வாழணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
ஆண்டவர் முன்பாக நிற்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் கண்ணீருக்கு பதில் இந்த ஆண்டவர் தான். உன் வேதனைக்கு பதில் இந்த ஆண்டவர் தான். உன் துன்பங்களை துடைக்க வல்லவர் இந்த ஆண்டவர் ஒருவர் தான். இதோ ஆண்டவர் சொல்லுகிறாரே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் எல்லாம் மறைந்து விடும் என்று. அந்த ஆண்டவரின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து, இதோ ஆண்டவரே, என் கண்ணீரெல்லாம் மறைய வேண்டும், என் சோகங்கள் எல்லாம் தீர வேண்டும், என் துயரங்கள் எல்லாம் குறைய வேண்டும், என்னை உம் திருப்பாதம் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி வேண்டி மன்றாடி செபிப்போம்.
கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும்.
கண்ணீர் கவலைகள் குறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
ஆண்டவரை நீ மகிமைப்படுத்த, ஆண்டவரை நீ மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த இந்த இடத்திலே மாட்சி வெளிப்படுகிறது. ஆண்டவருடைய மாட்சி இதோ நம் மத்தியிலே அற்புதமாய் பரவுகிறது. ஆண்டவரை போற்றி புகழும் போது, ஆண்டவரை துதிக்கும் போது, ஆண்டவரை ஆர்ப்பரித்து நாம் ஜெபிக்கிற போது, ஆண்டவரை ஆராதனை செய்கிற போது, என் அன்பு சகோதரனே சகோதரிகளே, உன் உன்னுடைய தடைகள் எல்லாம், உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிய ஆண்டவர் இதோ உன் மத்தியிலே வல்லமையாய் செயலாற்றுகிறார். எனவே அக்னி நெருப்பாய் அன்று இறங்கி வந்த ஆண்டவர் நம் மத்தியிலும் அதே அக்னி நெருப்பு.